இந்த கல்லின் மீது எவன் மோதுகிறானோ அவன் நொறுங்கி போவான்.
ஆதியிலே ஆண்டவர் வானத்தையும் பூமியையும் படைத்தார் என்று ஆதியாகமம் புஸ்தகத்திலே நாம் வாசித்திருக்கின்றோம். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டிருந்தார். ஆவியானவர் ஜலத்தின் மீது அசைவாடி கொண்டு இருக்கும் பொழுது தேவன் தம்முடைய வாயை திறக்கிறார். ஒவ்வொரு காரியங்களாக அவர் எடுத்துச் சொல்லுகின்றார். வெளிச்சம் உண்டாக கடவது, வெளிச்சம் உண்டாயிற்று. சுடர்கள் உண்டாக கடவது, உண்டாயிற்று. புல் பூண்டுகள் உண்டாக கடவது, உண்டாயிற்று. ஜீவ ஜந்துக்கள் உண்டாகட்டும், சமுத்திரத்தில் மச்சங்கள் உண்டாகட்டும், காட்டு மிருகங்கள் உண்டாகட்டும், பறவைகள் உண்டாகட்டும், பட்சிகள் உண்டாகட்டும். இப்படி தன் வாயினாலே அவர் என்ன காரியங்கள் எல்லாம் சொன்னாரோ அவைகளெல்லாம் நேர்த்தியாய் உண்டாக்கப்பட்டது.
Hallelujah.
கொஞ்சம் அந்த காரியங்கள் எல்லாம் ஸ்டடி பண்ணி பார்க்கும்போது ஆவியானவர் இல்லாமல் பிதாவாகிய தேவன் ஒரு காரியம் கூட செய்யவில்லை. புதிய தரிசனத்திலே வாசிக்கும் பொழுது எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டது, அவர் மூலமாய் உண்டாக்கப்பட்டது, அவருக்குள் உண்டாக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அந்த அவர் யார் என்று சொல்லும் பொழுது அங்கே இயேசுவை குறிக்கின்றது. அல்லேலூயா.
Hallelujah.
பிதாவாகிய தேவன் பரிசுத்த ஆவியினுடைய துணையோடு கூட அவர் உண்டாக்கின காரியங்களை நாம் பார்க்கின்றோம். புதிய தரிசனத்தில் வாசிக்கும் பொழுது எல்லாம் அவர் மூலமாக, அவருக்காக, அவருக்குள் உண்டாக்கப்பட்டது என்று எழுதப்பட்டிருக்கிறது.
Hallelujah.
அப்ப மூன்று நபரும் ஒரு காரியத்தை செய்யும் போது ஒற்றுமையோடு கூட செய்திருக்கிறார்கள். மனிதனாகிய நாமும் தேவ ஆவியினாலே நடத்தப்பட வேண்டும். தேவ ஆவியினாலே ஒவ்வொரு காரியங்களை செய்ய வேண்டும். தேவ ஆவியினாலே நாம் சிந்திக்க வேண்டும், வாழ வேண்டும். இப்படி ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கின்றார்.
Hallelujah.
பழைய ஏற்பாட்டு பக்தர்கள் அனைவரும் தேவ ஆவியினாலே சகல காரியங்களிலும் அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்க? வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்களேன்.
Amen.
அதான் கிதியோன் என்பவரை வாசிக்கும் பொழுது அவர் தேவ ஆவியினாலே தனக்கு இருந்த எல்லா எதிரிகளையும் வீழ்த்தியிருக்கின்றார்.
Hallelujah.
சிம்சோனை எடுத்துக்கொள்ளும் பொழுது தேவ ஆவியினாலே வெற்றி பெற்றிருக்கிறார். இப்படி ஒவ்வொரு நபரையும் நாம் வாசித்து வரும் பொழுது ஒவ்வொரு நபருக்கும் ஆவியானவர் துணை இருந்ததினாலே அங்கே எல்லா காரியத்திலும் அவர்கள் தேவ சித்தத்தை வெற்றியாக செய்ய முடிந்தது.
Hallelujah.
இந்த உலகத்தில் நாம் வாழுகிறோம். நாம் தேவ சித்தத்தை செய்ய விரும்புகிறோம். நமக்கு முன்மாதிரி யாராக இருக்க வேண்டும்? ஆண்டவராகிய அவர் குமாரனாகிய இயேசுவை நமக்கு முன்மாதிரியாக வைத்து சென்றிருக்கின்றார்.
Hallelujah.
எந்த மனுஷனையும் நாம் பின்பற்றக்கூடாது. எந்த மனுஷனையும் முன்மாதிரியாக நாம் நிறுத்தக்கூடாது. நாம் எல்லோருக்குமே ஒரே ஒரு நபர் நமக்கு முன்னாடி நிக்கணும். அவர் யார் அப்படின்னு கேட்டா அவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்து.